ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சக்தி வாய்ந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் மந்திரங்களை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பஞ்சமுகங்களில் கிழக்கு முகமாக உள்ள ஹனுமாரை துதிக்கும் பொழுது சத்ருபயம் நீங்குகிறது. அதாவது எதிரிகள் மீதுள்ள பயம் அகல்வதற்கு இந்த ஸ்லோகத்தை துதிக்க வேண்டும். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பூர்வ கபிமுகே சகல சத்ரு சம்ஹாரணாய ஸ்வாஹா. இரண்டாவதாக தெற்கு முகமான நரசிம்ஹரை துதிக்கும் பொழுது கிரக தோஷங்கள், பூத்த பிரேத மற்றும் துர்தேவதைகளின் தோஷங்களும் விலகும். நரசிம்மருக்குரிய ஸ்லோகம்: ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய தக்ஷிணமுகே கராளவதனாய நிருசிம்ஹாய சகலபூத பிரேத பிரமதனாய ஸ்வாஹா. மூன்றாவதாக மேற்கு முகத்தில் உள்ள கருடரை துதிக்கும் பொழுது அனைத்து விதமான விஷ ஜுவர உபாதைகள் நீங்கும். கருடருக்குரிய ஸ்லோகம்: ஓம் நமோ பகவதே பஷ்சிமமுகே கருடாய சகல விஷஹரணாய ஸ்வாஹா. நான்காவதாக வடக்கு முகத்திலுள்ள வராகரை துதிக்கும் பொழுது சகல ஐஸ்வர்யமும் பெருகும். வராகருக்குரிய ஸ்லோகம்: ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய உத்தரமுகே ஆதிவராகாய சகல சம்பத்கராய ஸ்வாஹா. ஐந்தாவதாக மேல்முகத்தில் உள்ள ஹயக்ரீவரை துதிக்கும் பொழுது சகல ஜன ஆகர்ஷணம், வாக்படுத்துவம் மற்றும் கல்வியில் மேன்மை பெறுவதற்கு இந்த ஸ்லோகத்தை துதிக்க வேண்டும். ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய ஊர்த்வமுகே ஹயக்ரீவாய சகல ஜன வசீகரணாய ஸ்வாஹா. ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா. இந்த சக்தி வாய்ந்த பஞ்சமுக ஆஞ்சநேய மந்திரங்களை துதித்து ஆஞ்சநேயரின் அருளை பெறுவோம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.